நாளைக்கு நம்முடைய தேர்தல் ரிசல்ட் வரப்போகுது. எல்லோரும் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்ருப்பீங்க. இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே நிறைய எக்ஸிட் போல்ஸ் ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. எல்லா Exit Poll ரிசல்ட்லேயும் பிஜேபி என்டிஏ வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸிட் போல்லாம் என்ன? Exit Poll அப்படிங்கிறது நம்ம போலிங் ஸ்டேஷனில் போய் ஓட்டு போட்டு முடிஞ்ச உடனே நம்மகிட்ட வந்து இந்த போல்ஸ்டர்ஸ் வந்து இன்டர்வியூ எடுப்பாங்க. நீங்கள் எந்த பார்ட்டிக்கு ஓட்டு போட்டீங்க, உங்கள் வயசு என்ன, எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி சேர்ந்துருக்கீங்க, இப்படியெல்லாம் பல்வேறு கொஸ்டின் கேட்டுட்டு அதன்படி அவங்க வந்து குறிச்சிக்குவாங்க. இன்னொரு மெத்தட் எப்படின்னா, ஒரு சர்வே ஃபார்ம் மாதிரி இருக்கும். அந்த சர்வே ஃபார்மில் நம்மளை ஃபில்லப் பண்ண சொல்லுவாங்க. எந்த பார்ட்டிக்கு ஓட்டு போட்டீங்க, ஏன் ஓட்டு போட்டீங்க, எதனால் ஓட்டு போட்டீங்க, உங்களோட ஏஜ் எவ்வளோ, இன்கம் எவ்வளோன்ட்டு. ஆனால் நம்முடைய பேரோ ஊரோ அதில் சொல்ல தேவையில்லை. நார்மலாக நம்ம வந்து நேரடியாக வந்து இன்டர்வியூ பண்ணுறப்போ நிறைய பேர் உண்மையை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நான் வந்து இந்த பார்ட்டிக்கு தான் போட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது ஒருவேளை நாளைக்கு நம்மளை ஏதாவது தப்பாக சொல்லுவாங்க, இல்லைன்னா வேறு பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து நம்மளை மிரட்டுவாங்க அப்படிங்கிற பயத்தினால நேரடியாக நம்ம வந்து இன்டர்வியூ பண்ணுறப்ப அதை சொல்ல மாட்டாங்க. ஆனால் அந்த ஃபார்மேட்டில் வந்து நம்ம கொடுக்குறப்போ பேர் ஊரெல்லாம் தெரியாதனால அவங்க என்ன கட்சிக்கு எந்த கட்சிக்கு எப்படி ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடுவாங்க. இப்படித்தான் பல்வேறு Exit Polls வந்து இந்தியாவில் வந்து நடத்தியிருக்காங்க. இந்த Exit Poll எப்போவுமே வந்து சரியாக இருக்குன்னு சொல்ல முடியாது. நிறைய இடங்களில் வந்து அமெரிக்காவாகட்டும், இங்கிலாந்து ஆகட்டும், இந்தியாவில் கூட நிறைய எக்ஸிட் போல்ஸ் வந்து தப்பாக போயிருக்கு. அதனால் இந்த Exit Poll சரியாக இருக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லி நமக்கு எல்லாருக்குமே குழப்பமாக இருக்கும். என்னையை பொறுத்தவரை majority of the exit polls வந்து என்டிஏ வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தம் 543 பாராளுமன்ற தொகுதிகள் இந்தியாவில் இருக்குது. இது நிச்சயமாக வந்து ஆம்சேர் Exit Poll சொல்லுவாங்க. ஆம்சேர் Exit Poll கிடையாது, ஆம்சேர் ப்ரிடிக்ஷன். இப்போ நான் இங்கே உட்காந்துட்டு பல்வேறு பேப்பரை பார்த்துட்டு எக்ஸிட் போல்ஸ் எல்லாம் என்ன போடுறாங்க இதெல்லாம் படிச்சுட்டு நான் இருந்த இடத்துலேருந்தே வந்து ஒரு ஒப்பீனியனை தர்றது. இதுக்கு பேர் வந்து ஆம்சேர் ப்ரிடிக்ஷன். நான் வந்து ஆம்சேர் ப்ரிடிக்ஷன் பண்ண விரும்பல. இந்த Exit Poll அப்படிங்கிறது 90% வந்து எப்போவுமே சரியாக தான் இருக்கும். இந்த பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தளவில் எல்லா செய்தித்தாள்களும் ஊடகங்களும் என்டிஏ தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒப்பீனியன் போல் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம் அந்த சமயத்தில். ஒப்பீனியன் போல் அப்படின்னா எலெக்ஷன் நடக்காததுக்கு முன்னாடி நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னு சொல்கிறது தான். அதுக்கு வந்து ஒப்பீனியன் போல். அந்த ஒப்பீனியன் போலுக்கு இன்னொரு பேர் வந்து என்ட்ரன்ஸ் போல், இப்போ எப்படி எக்ஸிட் போலோ அது மாதிரி அதுக்கு பேர் என்ட்ரன்ஸ் போல். நார்மலாக ஒப்பீனியன் போல்னு சொல்லி நம்ம நாட்டில் சொல்கிறாங்க. முதன் முதலாக இந்த 1967வது வருடம் தான் இந்த Exit Poll பயன்படுத்தப்பட்டது. இதை வந்து ஒரு டச் சோஷியலிஸ்ட் நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அமெரிக்காவிலையும் நான் தான் 1967ல் CBS அப்படிங்கிற ஒரு சேனல் மீடியா அவங்க பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு வந்து அன்வெரிஃபைடு டேட்டா என்ன சொல்லுதுன்னா, 1940லேருந்தே இந்த Exit Poll நடத்துகிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. இந்த Exit Poll ஏன் ஒரு நாளைக்கு முன்னாடி நடத்தணும் அப்படின்னா, தேர்தல் விதிகள் இருக்கிறதுனால எல்லா தொகுதிகளுக்கும் தேர்தல் முடிந்த பின்பு தான் இந்த எக்ஸிட் போலை கண்டக்ட் பண்ண முடியும். அதனால தான் இப்போ வந்து நேற்று எல்லா ஊடகங்களும் இந்த Exit Poll நடத்தியிருக்காங்க. என்னை பொறுத்தளவில் இந்த Exit Poll வந்து அவங்க ப்ரிடிக்ட் பண்ண மாதிரி NDA வருவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா எதிர்கட்சிகளுடைய ஒற்றுமை இல்லாத காரணத்தினால் NDA தான் ரொம்ப வலிமையான ஒரு கூட்டணியாக தற்பொழுது இருக்கின்றது. இருப்பினும் எவ்வளவு தொகுதிகள் யாருக்கு எப்படி எங்கு தமிழகத்தில் எப்படி மற்ற வட மாநிலங்களில் எப்படி என்பதை நாம் இன்னும் ஒரு நாளுக்குள் பார்ப்போம், தெரிந்துவிடும். இதுதான் Exit Poll. என்னதான் இந்த எக்ஸிட் போலாக இருந்தாலும் மக்கள் மனசில் என்ன நினைக்கிறாங்களோ, ஒருத்தரை எக்ஸிட் கொடுக்கலாமா அல்லது என்ட்ரி கொடுக்கலாமா அப்படிங்கிறது மக்களுடைய மனத்தில் இருக்கிறது. அதை ஓட்டுப்பெட்டியை திறந்தவுடன் அல்லது EVM என்று சொல்லக்கூடிய அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினுடைய பட்டனை அமுத்தி அதை நாம் பார்க்கின்ற பொழுதுதான் தெரியும். வெற்றி பெறுகின்ற கட்சிகளுக்கு வாழ்த்துக்கள், வெற்றி பெறாதவர்களுக்கு குட் லக் நெக்ஸ்ட் டைம்.